வணக்கம், அருட்பெரும் ஜோதி. இன்று ஒரு அற்புதமான ஒரு ஃபஸ்ட் எய்ட் ரெமடி நான் சொல்ல போகிறேன். பக்கவாதம் என்று சொல்லக்கூடிய ஸ்ட்ரோக். இப்போ பக்கவாதம் வந்தால், இல்லை பக்கவாதம் வந்துருச்சுன்னா என்னென்ன சிம்டம்ஸ் இருக்கும் பார்த்தீங்கன்னா, கை கால்கள் இழுத்துக்கும், கை கால் ஸ்டிஃப் ஆகிடும், ஒரு பக்கம் கை வந்து அசைவு இருக்காது, இல்லை ரெண்டு பக்கமும் அசைக்க முடியாது, இல்லை ஒரு பக்கம் வலது பக்கம் ஸ்ட்ரோக் வந்ததுன்னா இடது கைகள் அசைக்க முடியாது, கைகள்லாம் ரொம்ப ஸ்டிஃப் ஆகிடும். சில பேருக்கு வந்து பால்பிட்டேஷன் அதிகமாகிடும், பேச்சு வராது, மூச்சு வாங்கும், உள்ளங்கை வந்து வேர்க்க ஆரம்பிக்கும், முதுகில் வேர்வை வரும். ஸோ இது எல்லாமே பக்கவாதத்துக்கான அறிகுறி. இது மாதிரி யாராவது ஸ்ட்ரோக்கால் பாதிக்கப்பட்டாங்கன்னா உடனடியாக ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகிறதுக்கு முன்னாடி உடனடியாக இந்த ரெமடியை வந்து ஃபஸ்ட்டு பண்ணிடணும். அந்த ஃபஸ்ட் எய்ட் ரெமடி, அதாவது அந்த வாயு வந்து முதுகுத்தண்டு வழியாக மூளையை போய் தாக்குறது தான் பக்கவாதம். அந்த வாயு கூட வாயுவும் நீரும் சேர்ந்து அடைப்பை ஏற்படுத்தும். அப்போ வந்து அந்த நீரையும் வெளியேற்றணும், அந்த வாயுவையும் ரிலீஸ் பண்ணணும். மூளையில் ஏற்பட்ட அந்த அடைப்பை உடனடியாக ஃபஸ்ட் எய்ட் ரெமடி வந்து கடுக்காய் தோல் பொடி ஒரு ஐம்பது கிராம், ஓமத்தை லைட்டாக வறுத்துட்டு பொடி பண்ணிடணும், அது ஒரு ஐம்பது கிராம். ரெண்டுத்தையும் ஒன்றா கலந்து யாராவது ஸ்ட்ரோக்கால் பாதிக்கப்பட்டாங்கன்னா இம்மீடியட்டாக வித்தின் ஒரு ஆஃப் அன் ஹவர் ஒன் ஹவர்க்குள்ளே இந்த கஷாயம், அதாவது கடுக்காய் தோல் பொடியும் ஓமத்தை லைட்டாக வறுத்து பொடி பண்ணது ரெண்டுத்தையும் சம அளவு கலந்து ஒரு ஸ்பூன் பொடி போட்டு நல்ல ஒரு ஒரு டம்ளர் ஒன்றரை டம்ளர் தண்ணீர் ஊற்றி அரை டம்ளர் வர வரைக்கும் கொதிக்க வச்சு இந்த அரை டம்ளர் கஷாயத்தை உடனடியாக ஸ்ட்ரோக் பேஷண்ட்டுக்கு கொடுத்துடணும். அப்படி குடித்தாங்கன்னா கொஞ்ச நேரத்தில் அப்படியே வந்து என்னென்னா இந்த கை கால்கள் அசைவு இல்லாமல் இருக்கிறது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே அசைக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு வேறு எந்த மருத்துவம் இது பண்ணாலும் பெருசாக அவங்களுடைய உயிருக்கும் ஆபத்து ஏற்படாது, அந்த பக்கவாதமும் சிவியர் ஆகாது. இது வந்து பக்கவாதத்துக்கான ஒரு நல்ல ஒரு உயர்வான ஒரு ஃபஸ்ட் எய்ட் ரெமெடி இது, சரிங்களா? பக்கவாதம் வந்து வித்தின் ஒரு half an hour one hour கூட இதை பண்ணியாச்சுன்னா, இதை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வேறு எந்த மருத்துவம் இல்லை, நீங்கள் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு கூட்டிகிட்டு போகிறது இருந்தாலும் சரி, இல்லை சித்த மருத்துவம் போகிறதா இருந்தாலும் சரி, இல்லை எந்த மருத்துவம் வேணாலும் செஞ்சிடலாம். இது வந்து இமீடியட்டாக வந்து இந்த ஸ்ட்ரோக்குன்னு தெரிஞ்சவொடனே ஒரு ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி மினிட்ஸில் இது பேஷண்ட்டுக்கு மொதல் இது கொடுத்துடணும். ஏன்னா கடுக்காய் தான் அந்த வாயுவை வந்து கீழே அனுப்பும். ஸோ மேல் நோக்கி போன அந்த வாயுவை வந்து கீழ் நோக்கி அனுப்பக்கூடிய ஆற்றல் கடுக்காய்க்கு உண்டு. ஸோ இது வந்து ஒரு நல்ல ஒரு சிறப்பான ஒரு மருத்துவம் இது. இந்த முறை எல்லாரும் பயன்படுத்திக்கோங்க. நன்றி, வணக்கம்.